அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Foodie with Binu channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். நம்ம இன்றைக்கி செய்து காமிக்க போகிறது கருவாடு தொக்கு. கருவாடு தொக்கு வச்சு சாப்பிடும்போது அப்படியே சாப்பாடு ரொம்ப எல்லாருக்கும் பிளேட்டுமே காலி ஆகிடும். அது கூட சைடிஷ் வந்து மோர் குழம்பு வந்து வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் வீடியோ செக் பண்ணி பாருங்கள். அப்பளம் வச்சு சாப்பிட போகிறோம், சூப்பராக இருக்கும். அதை தான் இப்போ செய்து காமிக்க போகிறேன். கருவாடு வந்து ஆறு கருவாடு எடுத்திருக்கேன். அதில் அரை டீஸ்பூன் வந்து வத்தல் மிளகு பொடி, இல்லைன்னா காஷ்மீர் சில்லி வந்து சேர்த்துக்கிடுங்க. இப்போ அது நல்ல மசாலா பிடிக்கிற மாதிரி நம்ம பெரட்டி அதை ஒரு ஓரமாக நம்ம வச்சுக்கலாம். நல்லா மசாலா பிடிக்கணும். நான் ஒரு அரை மணிக்கூர் கழிஞ்சதுக்கப்புறம் கருவாடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் வந்து கோகோனட் ஆயில் இல்லைன்னா பாம் ஆயில், எந்த ஆயில் குக்கிங் ஆயில் வந்து எடுத்துக்கிடுங்க. இப்போ ஆயில் காஞ்சதுக்கப்புறம் நம்ம இப்போ கருவாடை நம்ம எடுத்து போட்டுடலாம். நல்லா ஹார்டாக வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கக்கூடாது, மீடியமாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடுங்க. திருப்பி மறைச்சும் போட்டதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே ஆயிலில் வந்து அரை டீஸ்பூன் வந்து கடுகு போட்டு நல்லா வெடித்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நம்ம போட்டுடலாம். இப்போ வந்து ஒரு வெங்காயம் வந்து போட்டிருக்கேன், கறிவேப்பிலை போட்டிருக்கேன். அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவைக்கு ஒரு கால் டீஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துக்கிடுங்க. நம்ம கருவாடுலேயும் உப்பு இருக்கும், அதனால நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். மசாலா எல்லாம் போடும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச கருவாடையும் போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து பெப்பர் வந்து சேர்த்துக்கிடுங்க. பெப்பர் வச்சு மோர் குழம்பு வச்சு சாப்பிடும்போது சூப்பராகவே இருக்கும். இப்போ நம்ம எல்லாமே ஃப்ரை பண்ணி வர எல்லாம் போட்டு மசாலா எல்லாம் போட்டு நம்ம எடுத்தாச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.